அன்பிற்குரிய பெரியவர்களே தாய்மார்களே இருபத்தி நான்கு ஆண்டுகள் கழிந்தும் கூட மக்கள் தலைவர் ஐயா அவர்களுக்கு நம்முடைய அஞ்சலியை செலுத்துவதற்காக பெரும் திரளாக இங்கே வந்திருக்கக்கூடிய உண்மை விரும்பக்கூடிய அன்பு தொண்டர்களே தலைவர்களே பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்களுடைய வளர்ந்த பாரதம் என்கின்ற கனவை நனவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நிதி அமைச்சர் நம் அன்னை சார்ந்த அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களே மேடையின் மீது இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர் வந்திருக்கின்றார்கள் எங்களுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களே அண்ணன் ஏசி சண்முகம் அவர்களே அண்ணன் ரவி பச்சமூத் அவர்களே உண்மையின் உரைகளாக இருக்கக்கூடிய ஐயா தமிழர்கள் மணியன் அவர்களே அண்ணன் ஏ கே மூர்த்தி அவர்களே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் சுதீஷ் அவர்களே தர்ம அண்ணன் கட்சி ராஜா அவர்களே அண்ணன் தனபாலன் அவர்களே அண்ணன் ஜெகன்மூர்த்தி அவர்களே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய பொறுப்பாளர்கள் ஐயா அரவிந்த் மேனன் அவர்களே பொங்கலடி சுதாகர் ரெட்டி அவர்களே அண்ணன் முன்னோர் பாஷா அவர்களே அண்ணன் விடியல் சேகர் அவர்களே மிக முக்கியமாக இன்றைக்கு இந்திய அரசியல்ல ஒரு ஜென்டல் பொலிட்டீசியனாக பலம் வந்து எல்லோரையும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனர் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தொடர்ந்து ஐந்தாவது ஆண்டாக இந்த மண்ணிற்கு வரக்கூடிய பாக்கியம் உங்களை போன்று எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு நம்முடைய தலைவர்கள் வந்து ஐயாவுக்கு பெருமை சேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் கடுமையான கடையிலும் கூட நேரத்தை ஜி கே வாசன் அவர்கள் நமக்கு தெரியும் தன்னுடைய தந்தையார் எப்படி இருந்தார்களோ அதே போல அதே வழியில நேர்மை தவறாமல் ஒரு அரசியல் கட்சியை நடத்தி உன்னதமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றார் அது தமிழக அரசியல் சூழல்ல தமிழக தமிழ் மாநில காங்கிரசை போல எப்பொழுதும் எல்லா மேடையிலும் சொல்வோம் நல்லவர்கள் இருக்கக்கூடிய கட்சி அதிகமாக கிடையாது தமிழ் மாநில காங்கிரஸ்ல நல்லவர்கள் அதிகமா தலைவர்களை பற்றி பேசுவதற்கு இந்த மேடையில் அருகதி கம்மியா இருக்கு நான் தாங்க கூட பழகியவர்கள் பணி செய்தவர்கள் அவரோடு இணைந்தவர்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய மேடையில மேடையில் பத்தி தெரிந்த இரண்டு வார்த்தைகளை உங்கள் முன்னால் பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன் ஒருங்கிணைந்த காங்கிரஸ் கட்சியுடைய தமிழக தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எண்பது வரை இருந்தவர் எட்டு வரை ஒரு தமிழன் அகில இந்திய ஒரு ஒருங்கிணைத்து காங்கிரஸ் மறுபடியும் தமிழக காங்கிரஸ் பொதுச்செயலராக தலைவராக தொண்ணூத்தி ஆறுல தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தி வேண்டும் தமிழகத்தில் மக்கள் மாற்றத்தை விரும்புகின்றார்கள் என்பதற்கு இலக்கணமாக தமிழ் மாநில காங்கிரஸை ஆரம்பித்து மிக சிறப்பாக அதை பத்தி ஒரே வார்த்தை ஒரு தமிழன் இந்தியாவுடைய பிரதமராக வருவதற்கு ரொம்ப அருகில் போய் அந்த அரசியல் நான் பேச விரும்பலீங்க சரித்திரத்தை பேச விரும்பல தடுக்கப்பட்ட ஒரு மனிதர் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம எல்லோரும் ஒரே ஒரு சங்கல்பத்தை எடுக்கணும் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் வழியில் ஒரு நேர்மையான அரசியல தமிழக மண்ணல இந்திய மண்ணில கொடுப்பதற்கு நாம் எல்லோரும் ஆயத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வேண்டும் என்று எல்லோரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள் சாமானிய மனிதர்கள் இருந்து டீ கடையிலிருந்து ரோட்ல எங்க போனாலும் மக்கள் பேச ஆரம்பித்து விட்டார் இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மேடையில் இப்பதான் பேசிட்டு சொன்னீர்கள் நாற்காலியில் அமர புதிய புரட்சி வரட்டும் ஏழை மக்களுக்கெல்லாம் விடிவெள்ளியாக அரசு செயல்படட்டும் அதுதான் இன்னைக்கு ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் எங்கிருந்தாலும் கூட மேலே இருந்து நம்மை பார்த்து கொண்டிருப்பார்கள் நிச்சயமாக அவருடைய ஆசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கு கிடைக்கும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் வாய்ப்பள்ளி தண்டன் ஜி கே வாசன் அவர்களுக்கும் இந்த கட்சியினுடைய ஆற்றல் மிகுந்த தொண்டர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்